வணக்கம். தனது பக்தர்களிடம் கருணை காட்டும் பரமசிவன் போல் நீங்கள் உங்கள் தொண்டனாகிய என்னிடம் கருணை காட்ட வேண்டும். இந்த என்னுடைய வேண்டுகோளை மறுத்து நீங்கள் காட்டிலேயே இருக்கப் போவதாக தீர்மானித்து விட்டால் நானும் உங்களுக்கு பணி செய்து கொண்டு இங்கேயே இருப்பேன். இப்படி பரதன் மன்றாடி கேட்டுக்கொண்ட போது ராமர் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. இதை பார்த்தபோது அங்கே சூழ்ந்திருந்தவர்கள் அனைவர் மனதிலும் அவருடைய மன உறுதியை நினைத்து பெருமிதமும், அவர் அயோத்திக்கு திரும்ப மறுக்கிறார் என்பதை நினைத்து துயரமும் ஒரு சேர தோன்றின. கண்களில் நீர் வழிய அவர்கள் எல்லோரும் பரதனோடு சேர்ந்து கொண்டு அயோத்திக்கு திரும்புமாறு ராமரை வேண்டி நின்றார்கள். அப்போது ராமர், தசரதர் பெற்றெடுத்த கைகேயி மகனே, உனக்கு தகுந்த வார்த்தைகளை தான் நீ பேசினாய். ஆனால் சில விஷயங்களை நீ நினைத்து பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டு மேலே தொடர்ந்தார். கைகேயி தேவியாரை மணம் புரியும் போது நமது தந்தை உன்னுடைய தாய் வழி பாட்டனாரிடம் தனக்கு பிறகு அயோத்தியின் அரசுரிமை கைகேயி பெறக்கூடிய மகனையே சாரும் என வாக்களித்தார் என்று பரதனை பார்த்து கூறிய ராமர் மேலும் தொடர்ந்தார். பின்னர் தேவாசுர யுத்தத்தின் போது தேவர்களுக்காக நமது தந்தை போர் செய்யும் நேரத்தில் கைகேயிக்கு இரண்டு வரங்கள் அளித்தார். அந்த வரங்களை சுட்டிக்காட்டி கைகேயி தேவியார் தசரத மன்னரிடம் உனக்கு பட்டாபிஷேகத்தையும் எனக்கு வனவாசத்தையும் கோரினார். வார்த்தை மீறாத தசரத மன்னர் கைகேயி கோரியதை ஏற்றார். தந்தையின் வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக லக்ஷ்மணனும் சீதையும் பின்தொடர நான் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறேன். அதேபோல் நீயும் தந்தையின் வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக அயோத்தி மன்னனாக முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். நீ பட்டாபிஷேகம் செய்து கொண்டால்தான் நமது தந்தை உன் தாயாருக்கு பட்ட கடன் தீரும். அவர் கடன் தீர்ப்பது உன் கடமை. பரதா, புத் என்ற நரகத்திலிருந்து தந்தையை காப்பாற்றுவதால் அவருடைய மகன் புத்திரன் என்று அழைக்கப்படுகிறார் என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. நமது தந்தை நரகத்தில் விழாமல் காப்பாற்றும் வாய்ப்பு உனக்கு கிட்டியிருக்கிறது. அதை நிறைவேற்று. அயோத்திக்கு திரும்பி செல். அயோத்தி மக்களுக்கு மன்னனாக நீ திகழ்வாயாக. இங்கே காட்டில் இருக்கும் மிருகங்களுக்கு அரசராக நான் இருப்பேன். கொற்றவனின் வெண்கொடை சூரியனின் கிரகணங்களை மறைத்து உனக்கு நிழலை அளிக்கட்டும். காட்டு மரங்கள் எனக்கு நிழலை அளிக்கட்டும். சத்ருகன் உனக்கு துணைவனாக இருக்கட்டும். லக்ஷ்மணன் எனக்கு துணைவனாக இருப்பார். நமது மன்னர் அளித்த வார்த்தையை நாம் காப்பாற்றுவோம். கைகேயியை மணம் புரிந்த போதே கைகேயியின் தகப்பனாரிடம் தனக்கு பிறகு அயோத்தி மன்னராக போவது கைகேயிக்கு பிறக்கக்கூடிய மகனே என்று தசரதர் வாக்களித்திருந்ததாக ராமர் பரதரிடம் கூறுகிறார். இது பல இராமாயண உரைகளில் பெரும் விவாதங்களுக்கு இடமளித்திருக்கிறது. மணம் புரியும் போது வாக்களித்திருந்ததால் தான் கைகேயி பரதனுக்கு பட்டத்தை கேட்டாள். ஆகையால் அவள் மீது தவறில்லை என்பது சில விரிவுரையாளர்களின் வாதம். இது ஏற்கத்தக்கது அல்ல என்று கூறும் தரப்பில் பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. கைகேயியின் திருமணத்தின் போதே அவளுக்குப் பிறக்கும் மகன்தான் பட்டத்துக்குரியவர் என்று தசரதர் வாக்களித்திருந்தால் கைகேயி ஏன் அதை தசரதரிடம் நினைவுபடுத்தவில்லை? பரதருக்கு பட்டம் உறுதியாக வேண்டும் என்பதற்காக ராமரையே காட்டுக்கு அனுப்புமாறு தசரதரிடம் கோரிய அவள் மணம் புரியும் போது பெற்ற வாக்கை ஏன் நினைவுபடுத்தவில்லை? தேவ அசுர யுத்தத்தின் போது கைகேயி பெற்ற வரங்களை அவளுக்கு நினைவுபடுத்துகிற கூனி என்கிற மந்தரை இந்த திருமண வாக்குறுதியை ஏன் நினைவுபடுத்தவில்லை? இப்படி திருமணத்தின் போது வாக்கு கொடுத்திருந்தால் அதை மீறி ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய தசரதர் முடிவெடுத்திருப்பாரா? வார்த்தை தவறாதவர் என்று வால்மீகியினால் வர்ணிக்கப்படுகிற அவர் கொடுத்த வாக்கை மீறுபவரா? கைகேயியின் மகனுக்கு இப்படி ஒரு உரிமை இருக்கிறது என்று ராமருக்கு தெரிந்திருந்தும் அவர் எப்படி பட்டத்தை ஏற்க முதலில் சம்மதித்தார்? தனக்கு தெரிந்த விவரத்தை ஏன் தந்தையிடம் ராமர் நினைவுபடுத்தவில்லை? குலகுருவும் எல்லா விவரங்களையும் அறிந்தவருமான வசிஷ்டர் இதை பற்றி ஏன் ஒரு வார்த்தை சொல்லவில்லை? இப்படி ஒரு வாக்குறுதி இருந்திருந்தால் சுமந்திரர் அது பற்றி தசரதரிடம் பேசாமல் இருந்திருப்பாரா? எல்லாவற்றுக்கும் மேலாக கேகேய மன்னன் ஏன் இதை பற்றி எதுவும் கூறவில்லை? இப்படி எழுப்பப்படுகிற கேள்விகளுக்கு கைகேயி தரப்பாளர்களால் எந்த பதிலும் கூற முடியவில்லை. இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். ஆங்காங்கே தனது கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கிற வால்மீகி முனிவர் கூட இது பற்றி எதுவும் சொல்லவில்லை. அவருக்கு இராமாயணத்தை கூறும் நாரதரும் சொல்லவில்லை. ஆகையால் இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மேற்கூறிய கட்டத்தில் ராமர் பரதரிடம் உன் தாயாரை மணக்கும் போதே அவளுக்கு பிறக்கும் மகனுக்கு தான் பட்டம் என்று மன்னர் வாக்களித்தார் என்று கூறுவது பரதனை சமாதானப்படுத்துகிற முயற்சியாகத்தான் தெரிகிறது. இப்படி ஒரு செய்தி உண்மையிலேயே ராமருக்கு தெரிந்திருந்தால் அவர் பட்டத்தை ஏற்க சம்மதித்திருக்கவே மாட்டார். அப்படியென்றால் இந்த கட்டத்தில் ராமர் பரதரிடம் பொய் சொல்கிறாரா என்று கேட்கலாம். ராஜ்யபாரத்தை நிர்வகிக்க பரதனை திருப்பி அனுப்பிவிட்டு தந்தையின் வார்த்தையை மெய்ப்பிக்க தான் காட்டில் வாழ வேண்டும் என்ற முடிவை நிறைவேற்றுவதற்காக ராமர் கையாண்ட உபாயம் இது. கறாராக பார்த்தால் பொய்தான். இதற்கு முன் அயோத்தியிலிருந்து வெளியேறும் போது தேரை நிறுத்துமாறு தசரதர் உரக்க கூவிய நிலையில் ராமர் சுமந்திரரிடம் தேரை ஓட்டுக, திரும்பி வந்தவுடன் நான் கூவிய போது ஏன் தேரை நிறுத்தவில்லை என மன்னர் கேட்டால் அது காதில் விழவில்லை என்று சொல்லிவிடுங்கள் என்று கூறவில்லையா? அதுபோலதான் இதுவும். ராமர் பேசி முடித்ததும் அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவரும் மறுமொழி கூறாமல் இருந்த சமயத்தில் அந்தணர்களில் புகழ் பெற்றவரான ஜபாலி என்பவர் ராமரை பார்த்து சில வார்த்தைகளை கூற முயன்றார். நீ பேசுகிற பாமரத்தனமான இந்த கருத்து கடமைகளில் பற்று உடையவனும் நல்ல ஒழுக்கமுடையவனுமாகிய உனக்கு பொருந்தாத ஒன்று. யார் எவருக்கு உதவினான்? ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு ஆக வேண்டிய காரியம் என்ன இருக்கிறது? ஒவ்வொரு ஜீவராசியும் தனியாகவே பிறக்கிறது, தனியாகவே மடிகிறது. ஆகையால் தாயார் என்றும் தந்தை என்றும் கூறி பிறர் மீது பாசம் வைக்கும் மனிதன் முழுமையான பைத்தியக்காரன் என்று நம்மால் அறியத்தக்கவர். ஏனென்றால் யாருக்கும் எவரும் உறவினன் அல்ல. ஒரு மனிதன் பயணம் செய்கையில் ஒரு ஊரில் ஒரு இரவை கழிக்கிறார். அடுத்த நாள் முந்தைய இரவில் தான் தங்கியிருந்த இடத்தை விட்டுவிட்டு புறப்பட்டு விடுகிறார். தாய், தந்தை, வீடு, செல்வம் எல்லாமே இவ்வாறான சில பொழுதுகள் தங்குமிடங்களே. ஆகையால் அறிவுடையவர்கள் யாரிடமும் பாசம் வைக்க மாட்டார்கள். ஜபாலி தொடர்ந்து பேசினார். ராஜ்யத்தை துறப்பது வக்கிரமான வழிமுறை. உனது குலத்தில் யாரும் செய்யாத காரியம். பட்டாபிஷேகம் செய்து கொள்வாயாக. தேவலோகத்தில் இந்திரன் அனுபவிப்பது போன்ற ராஜ போகங்களை அனுபவிப்பாயாக. உன்னை பொறுத்தவரையில் தசரதர் ஒன்றுமில்லை. அவ்வாறே அவரை பொறுத்தவரையில் நீயும் ஒன்றுமில்லைதான். அவர் வேறு, நீ வேறு. ஆண் பெண் வீரியங்கள் கலப்பதால் கரு உருவாகிறது. ஆகையால் அப்படி பிறக்கிற ஜீவனுக்கு தந்தை என்று அழைக்கப்படுகிறவர் ஒரு கருவி மட்டுமே. மன்னருக்கு நேரிட்ட மரணம் என்பதோ மனிதர்களுக்கு இயல்பானது. அப்படியிருக்க கற்பனையான உணர்வுகளை வளர்த்து கொண்டு நீ வருந்துகிறாய். என்னை பொறுத்தவரையில் தர்மத்திலேயே பற்று கொண்டவராக வாழ்பவர்களை நினைத்துதான் நான் வருந்துகிறேன். ஏனென்றால் அவர்கள் இங்கேயே கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். பிறகு என்ன ஆகிறதோ? இறந்தவர்களுக்கு சிராத்தம் செய்வது ஒரு பழக்கமாகி இருக்கிறது. இறந்தவனால் எதையும் உண்ண முடியாது என்னும்போது இப்படி சிராத்தில் படைக்கப்படும் உணவு வெறும் தண்டமே. இங்கே சிராத்தம் செய்பவனால் உண்ணப்படும் உணவு இறந்துவிட்ட மனிதனுக்கு போய் சேரும் என்றால் ஒன்று செய்யலாமே. வெளியூர் செல்பவனுக்கு இங்கே சிராத்தம் செய்துவிட்டால் அவனுக்கு உணவு கிடைத்து விடுமே. கையில் கட்டு சாதம் எடுத்துக்கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லையே. யாகம் செய்வது, தானம் கொடுப்பது போன்றவை எல்லாம் தான தர்மங்களை வளர்ப்பதற்காக சில பேரால் சாமர்த்தியமாக விதிக்கப்பட்டிருக்கும் வழிமுறைகள் அவ்வளவே. இவ்வாறு பேசிக்கொண்டு வந்த ஜபாலி இறுதியில் ராமரை பார்த்து, புத்தி உடையவனே, மேலுலகம் ஒன்று இல்லை என்பதை தீர்மானித்துக்கொள். கண்ணுக்கு தெரிந்ததை இருப்பதாக ஏற்றுக்கொள். கண்ணுக்கோ அல்லது மற்ற புலனுக்கோ புலப்படாதவைகளை இல்லாதவை என்று எடுத்துக்கொள். மனதை அலைபாய விடாமல் பரதன் கேட்டுக்கொண்டபடி ராஜ்யபாரத்தை ஏற்று நடப்பாயாக என்று கூறி முடித்தார். சத்தியத்திலும் தர்மத்திலும் மாறாத பற்றுடைய ராமர் தனது குணநலன்களுக்கு ஏற்ற பதிலை ஜபாலிக்கு கூற முற்பட்டார். ராஜ்யத்தை நான் அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ஏற்கத்தகாத வார்த்தைகளெல்லாம் ஏற்கத்தக்கவை போல பேசினீர்கள். மரியாதைகளை விடுத்து பாவ வழியில் சென்று தர்மத்துக்கு விரோதமான நடத்தையை மேற்கொள்கிற மனிதன் நல்லவர்களின் மதிப்பை பெறுவதில்லை. ஒருவன் நற்குலத்தில் பிறந்தவனா அல்லது தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனா, வீரனா அல்லது கோழையா, நேர்மையானவனா அல்லது நேர்மையற்றவனா என்பதையெல்லாம் அவருடைய நடத்தை பொறுத்தே இருக்கிறது. நீங்கள் கூறுகிற உலகுக்கே தீமை செய்யக்கூடிய வழிமுறையை நான் ஏற்றால் அறிவுள்ளவன் எவனும் என்னை மதிக்க மாட்டான். மன்னனை பின்பற்றியே மக்களும் நடக்கிறார்கள். உங்கள் ஆலோசனையை ஏற்று நான் நடந்தால் மக்களும் அப்படியே நடப்பார்கள். அதன் பிறகு எந்த ஒழுக்கமும் நெறிமுறையும் மிச்சம் மீதி இருக்காது. சத்தியமே ஒரு அரசனுக்கு மிகவும் முக்கியமான குணம் என்று சாத்திரங்கள் விதித்திருக்கின்றன. ஒரு ராஜ்யத்தின் உயிர் நாடியே சத்தியம்தான். உலகுக்கு ஆதாரமும் அதுவே. பாம்பை கண்டு நடுங்குவது போல் பொய் பேசுகிற மனிதனைக் கண்டு மனிதர்கள் நடுங்குகிறார்கள். ஈஸ்வரன் என்று கூறப்படுவதே சத்தியம்தான். சத்தியத்தை ஆதாரமாக கொண்டே இயற்கை பல விதங்களில் வியாபித்திருக்கிறது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டே தந்தை என்னை காடு செல்லுமாறு பணித்தார். அவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி நான் சத்தியத்தை நிலைநிறுத்துவேன். தந்தைக்கு கொடுத்த வாக்கை மீறி இப்போது பரதனின் அழைப்பை ஏற்று என்னால் நாடு திரும்ப முடியாது.
ஒரு மனிதனின் மனதில் தீய எண்ணம் உதிக்கிறது. அதை நிறைவேற்ற அவன் தனது நாவினால் பொய் பேசுகிறான். பிறகு தன் உடலினால் அந்த தீச்செயலை செய்து விடுகிறார். இப்படி மூவகை தீமைகளில் ஒரு பாவ செயல் உருவாகிறது. இதை நான் செய்ய மாட்டேன். தர்ம வழியிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவராக, கேடு விளைவிக்கக்கூடிய நாத்திக வழிமுறையை ஏற்பவராக நீங்கள் பேசுவதை பார்க்கும் பொழுது உங்களை என் தந்தை ஏற்றது சரியான செயலோ என்ற சந்தேகம் என் மனதில் தோன்றுகிறது. நாத்திகவாதம் பேசுகிறவன் சந்தேகிக்கத்தக்கவர். உங்களை விட மேன்மை பெற்ற அந்தணர்கள் யாகங்களையும் தானங்களையும் வைதீக காரியங்களையும் செய்து இவ்வுலகிலும் மேலுலகிலும் நற்கதி அடைந்தார்கள். தர்மத்தில் பற்றுடைய முனிவர்கள் உலகினால் பூஜிக்கப்படுகிறார்கள். நீங்களோ இதற்கெல்லாம் மாறுபட்டவராக இருக்கிறீர்கள். இவ்வாறு ஜபாலியை கண்டிக்கிற வகையில் ராமர் பேசி முடித்தார். இப்படி கோபத்துடன் ராமர் பேசியதை கேட்ட ஜபாலி, நான் நாத்திகம் பேசவில்லை. நான் நாத்திகனும் அல்ல. அயோத்திக்கு திரும்புவதில்லை என்ற உன்னுடைய தீர்மானத்தை மாற்ற விரும்பி நான் அவ்வாறு பேசினேன். ஆகையால் என்னை பற்றி தவறாக நினைத்து விடாதே என்று அமைதியாக கூறினார். இப்படி ஜபாலி பேசியும் முழுமையாக திருப்தி அடையாத ராமரை பார்த்து வசிஷ்டர், இந்த உலகின் ஆரம்பம் இதன் முடிவு எல்லாமே ஜபாலிக்கு நன்றாக தெரியும். தர்ம நியாயங்கள் அறிந்தவர்தான் அவர். உன்னை அயோத்திக்கு திரும்ப அழைத்து போவதற்காக அவர் பேசிய வார்த்தைகளை கொண்டு நீ அவரை பற்றி முடிவுக்கு வந்துவிடாதே என்று கூறிவிட்டு இக்ஷ்வாகு குலத்தில் உதித்த முக்கிய மன்னர்களை பற்றியெல்லாம் ராமருக்கு நினைவுபடுத்தினார். பின்னர் தொடர்ந்து, இந்த இக்ஷ்வாகு வம்சத்தில் மூத்த மகன்தான் ஒரு மன்னனுக்கு பிறகு பட்டம் ஏற்கிறார். மூத்தவர் இருக்கும்போது அவருக்கு பின் பிறந்த மகனுக்கு பட்டாபிஷேகம் நடப்பதில்லை. அந்த உன்னுடைய குல தர்மத்தை இப்போது நீ கைவிடக்கூடாது. ஆகையால் பட்டத்தை ஏற்றுக்கொள்வாயாக என்று கூறினார். இப்படி கூறிவிட்டு வசிஷ்டர் மேலும் சொன்னார், இவ்வுலகத்தில் பிறக்கிற ஒரு மனிதனுக்கு தாய், தந்தை, ஆசிரியன் என்று மூன்று குருமார்கள் உண்டு. இவர்களில் தாயும் தந்தையும் மனிதனின் பிறப்புக்கு காரணமாகி நின்றாலும் அவருக்கு அறிவு புகட்டுபவன் ஆச்சாரியனே. ஆகையால் மூவரில் அவரே உயர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. நானோ உன் தந்தைக்கு மட்டுமல்லாமல் உனக்கும் கூட ஆச்சாரியான். அப்படிப்பட்ட என்னுடைய சொல்லை ஏற்று நீ நடந்தால் உன் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்றவன் ஆவாய். இங்கே சூழ்ந்து நிற்கிற பரிவாரங்களையும் மக்களையும் காப்பாற்றும் பொறுப்பை நீ ஏற்றுக்கொண்டால் உன் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்றவன் ஆவாய். நீ ராஜ்யத்தை ஏற்க வேண்டும் என்ற உன் தாயாரின் விருப்பத்தை நீ நிறைவேற்றினால் உன் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்றவனாவாய். ஆகையால் பரதனுடைய கோரிக்கையை ஏற்று பட்டாபிஷேகம் செய்து கொள்வாயாக. இவ்வாறு கூறி முடித்தார் வசிஷ்டர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.